இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's important to have balance. இப்போ அக்டோபர், ஸோ அக்டோபருக்குன்னு பார்த்தீங்கன்னா king of Michael.
King of Michael.
So இந்த ஏஞ்சல் வந்து அற்புதமாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, principled, rational, ambitious, respected. Nine of Michael.
Nine of Michael.
Okay, so இதில் என்ன வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, your worry is unnecessary.
Cute. Hmm.
Focus your thoughts on the outcome you desire.
Very nice.
Release feelings of regret, guilt or worry to your angels.
Very nice.
இப்போ ஜூலை மந்த் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Sure.
Two of Ariel.
Two of Ariel.
Okay, so July month இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's important to have balance. So working multiple jobs or projects at once, making work fun.
Very nice.
So இப்போ இவ்வளோ நாளைக்கு வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், சொல்யூஷன்ஸ் கிடைக்கும், நீங்கள் ஆக்ஷனில் இருக்கணும், எல்லாமே சொன்னாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ பேலன்ஸ் பண்ணணும்.
எல்லாத்தையுமே வந்ததை வந்து நீங்க பேலன்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க.
கரெக்டாக பாருங்கள், சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வருது பாருங்கள்.
ஆமா,
இயர் மிடில் இருந்து உங்களுக்கு அடுத்தது பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
தானா நடக்கும்.
இம்பார்ட்டன்ஸ் பேலன்ஸ்க்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ மல்டிபிள் ஜாப்ஸ் ஆகட்டும், இல்லை ப்ராஜெக்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு ஃபன்ஃபுல்லாக நம்ம எடுத்து செய்யணும். அதில் ஒரு பேலன்ஸ்டாக நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து இறங்கி செயல்பட ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கோமோ அது கரெக்டான விகிதத்தில் நம்ம செய்கிறோம் அப்படின்னாவே இந்த ஏஞ்சல் நம்ம கூட இருந்து நமக்கு வந்து வழி நடத்துவாங்க.
Very nice. அப்ப வந்து சமநிலையா வந்து இருக்கும். சமநிலையா நம்ம மனசையும் வச்சுக்கணும். சந்தோஷமான மனநிலைக்கும் வந்து நம்ம அந்த மந்த்ல வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
அந்த இது இருக்கணும். ஆமாம்,
அவங்களோட கலர்ஸ் மேம், அவங்க யூஸ் பண்ற இமேஜஸ் அது மேம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாவே வந்து பிங்க் கலர் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் இருக்கிறதும், அதுக்கப்புறம் ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது, light white colour, grey colour இந்த கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கலர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த ஏஞ்சலை வந்து நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு.
கண்டிப்பா.
ஆகஸ்ட்டுக்கு ஆகஸ்ட்டுக்கு seven of Michael.
Michael.
Okay, so இந்த ஏஞ்சல் வந்து உங்களை வந்து ஆகஸ்ட் மந்தில் வழி நடத்துவாங்க. ஸோ என்ன மெசேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, there is a better course of action available to you.
Working alone may not be the best answer. Review all the details. So என்ன இதில் சொல்ல வராங்க, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே நடந்துகிட்டே இருக்குன்றப்ப தனியாக உட்காந்துட்டு நம்ம செஞ்சுட்டு எல்லாமே ஒரே ஆளாக செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்.
டீம் ஒர்க்கா.
அப்போ நம்ம டீம் ஒர்க்காக வந்து நம்ம அதை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அதுதான் வந்து better course of action available to யூன்றது சொல்கிறாங்க.
Very nice.
நம்மளே வந்து இன்வால்வ் ஆகி நம்மளே ஃபுல்லாக எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
Working alone may not be the best ஆன்சர்ன்றது கிளியராக கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ ஒரு டீமாக இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான கரெக்டான சொல்யூஷன் வந்து அவங்களே கொடுக்குறாங்க.
அதே மாதிரி ஃபேமிலியும் வந்து நம்ம டீமா அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி முடிவுகள் எடுத்து நம்ம செய்யலாம்.
எடுத்து செய்யலாம். ஆமாம். ஸோ ஆமாம், இப்போ வந்து பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஜாபில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், எனக்கு அதை எப்படி செட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் எது செஞ்சாலும் வந்து உங்கள் ஃபேமிலியை அதில் இன்வால்வ் பண்ணி அவங்ககிட்ட எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஆ. கண்டிப்பா.
ஸோ அதுக்கு தான் ரிவ்யூ ஆல் the டீட்டெயில்ஸுன்றதும் கொடுத்துருக்காங்க.
ஷூர்.
ஸோ இவங்களுடைய ஏஞ்சலோடைய ட்ரெஸ் கோடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் இருக்குது, கிரே லைட் கிரே கலர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலர் இருக்குது, எல்லோ கலர்.
ப்ளூ. ரொம்பவே அழகா இருக்கு கலர்ஸ் எல்லாமே.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி மைக்கேல் ஏஞ்சல் மைக்கேல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப பக்கபலமாக இருக்கிறது வந்து தெரியப்படுத்துகிறாங்க.
ஆமா. ஆமாம். ரொம்ப மேக்ஸிமம் இந்த வாட்டி ஒண்ணாம் தேதி அந்த கூட்டுத்தொகை எண்ல வர்றவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ரெயின்போ கலர்ஸாவே இருக்கு.
அற்புதமான விஷயங்கள்
அவங்க லைஃபும் அதே மாதிரி ரெயின்போ மாதிரி இருக்கட்டும்.
ரொம்ப ஒரு செப்டம்பர் மந்த்துக்கு சூப்பராக வந்திருக்காங்க. Two of Gabriel.
Two of Gabriel. அழகா இருக்கு.
ஆமாம். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, make bold and ambitious choices, great progress is possible, important relationships with people who share your vision.
ம். Very nice. அதுவும் கப்பிளோடவே இருக்காங்க.
ஆமாம், அதாவது ரெண்டு ரெண்டு பேராகவே இருக்கிறாங்க அப்படின்னாவே அந்த ரிலேஷன்ஷிப் இதுவும் வந்து நல்லா பில்ட் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறத வந்து குறிக்கிறாங்க.
காட்டுங்க. வெரி நைஸ்.
ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, எதுவுமே வந்து ஒரு போல்டாக ஒரு ஆம்பிஷியஸான சாய்ஸஸ் வந்து எடுக்கணும். நம்ம எதுக்கும் வந்து பயந்துட்டு தள்ளி போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அப்படி போல்டாக எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்றத அவங்க தெளிவாக வந்து மெசேஜாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் வந்து நம்மளோட விஷனை வந்து யாரெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ அவங்க கூட வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் பாண்டிங் வந்து ஏற்படும் அப்படின்றதையும் வந்து டூ ஆஃப் கேப்ரியல் ஏஞ்சல் வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
இருக்கணும்.
ஓகேவா?
கலர் மேம் உங்களுக்கு?
கலரில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் அந்த மாதிரி தான் வியர் பண்ணிருக்கீங்க.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி வந்து இதில் வந்து ஸ்கை ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், லைட் ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸை வந்து யூஸ் பண்ணி முக்கியமாக இது எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, அந்த மந்த்துக்கு நம்ம இப்போ நம்ம சொன்னதை வந்து ஞாபகம் வச்சுட்டு அந்த மந்த்துக்கான ஏஞ்சலை அவங்க ஞாபகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
கேப்ரியல் கேப்ரியல் கேப்ரியல்னு அவங்க சொல்லிகிட்டே இருக்கலாம். அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஏஞ்சலை சேன் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஏஞ்சலோடைய இது வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எப்பயுமே கிடச்சிட்டே இருக்கும், வழி நடத்திட்டே இருப்பாங்க.
ஸோ இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க வந்து அந்தந்த மந்த்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸை அழகாக வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த கலர்ஸு, நம்ம கொடுக்குற அந்த இமேஜஸ்ஸு, அது வந்து ஒரு டிபியாவோ சோஷியல் மீடியாவில் ஒரு டிபியாவோ இல்லை ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை கிளச்சஸ் மாதிரி கீ செயின்ஸ் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஈஸியாக ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும்.
ஆமாம், ம் வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஏஞ்சல்ஸே அதை முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ நம்ம செய்கிறோன்ற ஒரு தாட்டில் இருந்தோன்னா அது வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக,
அதே நம்ம செய்யலை, நம்ம கூட ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க, அவங்க தான் நமக்கு செஞ்சு தராங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இருக்காங்கன்றப்போ அதை வந்து அவங்களே வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க.
நிச்சயமா நம்ம கூட ஏஞ்சல்ஸ் தான் இருக்காங்க. கண்டிப்பா.
இப்போ அக்டோபர். ஸோ அக்டோபருக்குன்னு பார்த்தீங்கன்னா king of Michael.
King of Michael.
So இந்த ஏஞ்சல் வந்து அற்புதமாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, principled, rational, ambitious, respected. Wisdom and objectivity are important now. Stay in your integrity. A situation that calls for honest and open communication.
Very nice.
கிளியராக அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மந்தில் நமக்கு வந்து அக்டோபரில் நம்ம என்ன பண்ணணும், ஓப்பனாக இருக்கணும், open மைண்டடாக இருக்கணும்.
Open open மைண்டடாக இருக்கணும்.
ஆமாம், ஓப்பன் மைண்டடாக மைண்டடாக இருக்கணும். கம்யூனிகேஷன் இப்போ நம்ம அடுத்து போன இதில் வந்து டீம் மெம்பர் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் பார்த்தோன்னா ஃபேமிலியோட சரி, ஒரு ஒரு வேலை நிமித்தமாகவோ ஒரு பிஸ்னஸ் இதில் ஒரு டீம் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் கம்யூனிகேஷன் வித் டீம் மெம்பர்ஸ் ஆகட்டும், கம்யூனிகேஷன் வித் ஃபேமிலி ஆகட்டும் கிளியராக இருக்கணும்.
ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணோம். கண்டிப்பா.
அதில் வந்து எந்த ஒரு குழப்பமும் வந்து இருக்கவே கூடாது. எதுலேயும் வந்து நம்மளுடைய விஸ்டமும் நம்மளுடைய ஆப்ஜெக்டிவிட்டி எதுக்காக நம்ம வந்து செய்கிறோம் அது அதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செயல் பண்ணும்போது இந்த ஏஞ்சலோடைய அதிகபட்சமான பிளெஸ்ஸிங்ஸும் அவங்க வந்து நம்ம கூட வந்து வழி நடத்துவாங்க.
கண்டிப்பா.
அதான் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா green colour, yellow colour, blue colour இந்த மாதிரியான கலர்ஸை வந்து அவங்க வேர் பண்ணிக்கலாம்.
இவங்களுடைய கலர் மேம்? Very nice ma'am.
இப்போ நவம்பர் மந்த்துக்கு
கண்டிப்பா சொல்லுங்க ma'am.
Eight of Gabriel
Eight of Gabriel. Gabriel ரொம்ப வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்துகிட்டு இருக்காங்க,
வந்திருக்காங்க. ஸோ இவங்க கூட வந்து நிறைய கேப்ரியல் வரதால் அந்த ஏஞ்சல் வந்து இவங்களுக்கு வந்து கார்டியன் ஏஞ்சலாகவே வந்து இது பண்ணுறாங்க.
கூடவே இருக்காங்க. கண்டிப்பா
ஸோ இவங்க எயிட் ஆஃப் கேப்ரியல் வந்து நவம்பர் மந்த்துக்கு வந்து வந்திருக்காங்க. இவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, a great deal of activity, sudden and immediate results, important communication. அதே தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம இத்தனை நாள் வந்து ஒரு பத்து மாதமாக நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கும்போது அதுக்கான ரிசல்ட் வந்து நவம்பரில் சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ எப்போ அது கூடவே வந்து என்ன ஃபாலோ பண்ணணும், கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. எது தகவல் நம்ம கொடுக்குறோம், எந்த ஒரு தகவல் வந்து குடும்பத்துலேயும் சரி இல்லை வந்து வெளியிலையும் சரி எங்கே நம்ம ஷேர் பண்ணாலுமே அது வந்து கரெக்டான இதில் இருக்கணும். அவங்களுக்கு வந்து புரிதல் கிடைக்கிற மாதிரியும் தெளிவு கிடைக்கிற மாதிரி கம்யூனிகேஷனாகவே அது இருக்கணும். அப்போ வந்து நமக்கான ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நடந்துடும்.
நிச்சயமாவே.
ஓகேவா?
இவங்களுக்கு உண்டான கலர் ஆப்ஜெக்ட்ஸும் காட்டுங்க மேம்.
ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா orange colour, sky blue colour, grey colour, அந்த மாதிரி ஒயிட்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஸோ இதில் என்ன மேம் இமேஜஸ் ஏதோ தெரியுது, அவுலா இல்லை என்னது மேம் அது?
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுள் இருக்குது, பேர்ட்ஸ் இருக்குது.
ஸோ பேர்ட்ஸ் ரிலேட்டடாக வந்து அவங்க யூஸ் பண்ணணும் எல்லாமே.
ஆமாம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஏதாவது ஒரு ஈகிள் மாதிரியும் இருக்கிறாங்க.
ஈகிள் மாதிரியும் தெரியுறாங்க.
ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பறவைகளை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னாவே நமக்கு வந்து ஒரு சிம்பாலிக்காக
அதுங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தானியமோ ஒரு பிஸ்கெட்டோ தண்ணியோ கூட நீங்கள் சொல்கிற மாதிரி வீட்டுக்கிட்ட வச்சாலும் ஃபீட் பண்ணாலும் அது ஹெல்ப்பாக இருக்கும்.
சொல்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம், ஃபீட் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அது அதை நம்ம பார்க்கும்போது இப்போ வானத்தில் இந்த மாதிரியான இது பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து சிம்பாலிக்காக இந்த ஏஞ்சல் நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியுது.
கூடவே இருக்காங்க.
ஸோ ஆப்வியஸாக டிசம்பர் வந்து nine of Michael.
டிசம்பர்ல ஒரு கார்டு இருக்கு, nine of Michael.
Okay, so இதில் என்ன வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, your worry is unnecessary, focus your thoughts on the outcome you desire, release feelings of regret, guilt or worry to your angels.
Cute. Hmm. Very nice, very nice,
So டிசம்பரில் வந்து கிளியராக ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க, எதுக்குமே ஒரியே பண்ணாதீங்க,
very good. ஒரிங்கிறதே கிடையாது லைஃப்ல,
எல்லாமே நம்ம வெறும் ஆக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கான ரிசல்ட் எதிர்பார்த்து எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணவே கூடாது. உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது விருப்பத்தோடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அதுக்கான ரிசல்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துரும்.
பிரபஞ்சம் கொடுத்துரும்.
ஓகேவா? ஸோ அதனால் ஓ அன்னெசரியான ஃபோக்கஸ் your thoughts வந்து அவுட்கம் you desire. So என்ன நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ, எதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் தான் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும், அதில் தான் உங்களுடைய இன்டென்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுமே தவிர இதை வச்சு தான் இது செய்யணுன்றது மாதிரி இருக்கவே கூடாது.
கண்டிப்பா. அவங்களுக்கு உண்டான கலர் அண்ட் இமேஜஸ் மேம்.
ஸோ இவங்களுடைய கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா yellow, golden yellow, blue colour, நிறைய ப்ளூ ஷேட்ஸ் தான் வந்து இருக்குது.
நிறைய ப்ளூ தான் உங்களுக்கு.
ஸோ எல்லாமே ப்ளூனாவே ப்ரொடெக்டிவ் இது இதுதான்.
Very nice, very nice,
so அந்த மாதிரி ப்ரொடெக்ஷனுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து கூட இருக்கிறோம் அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
சூப்பர். இப்போ வரைக்கும் வந்து நம்ம பன்னெண்டு மாதத்திற்கும் ஒன்னாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மேடம் வந்து அற்புதமா வந்து உங்களுக்கு ஒரு பலன்கள் சொல்லிட்டாங்க மேம். இப்போ வந்து இவங்களுக்கு உண்டான சாய்பாபா கார்டு பாபா என்ன சொல்றாரு அப்படின்றது பார்க்கலாம் மேம்.
பார்க்கலாமா?